விக்டர், நீ என்கிட்ட எதையும் மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் உனக்கு ஹெல்ப் பண்ண தான் விரும்புறேன். என்கிட்ட உண்மையை சொல்லு.
இந்த அசைன்மெண்ட்டை நீ முடிச்சிட்டன்னா உனக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இருக்காது.
பன்னெண்டு பதினஞ்சு வச்சுக்கிண்ணே. தங்கச்சிக்கும் பாப்பாக்கும் உங்களுக்கு ஓகே தானே?
தம்பி அதெல்லாம் வேணாம் தம்பி, கிளம்புங்க கிளம்புங்க.
என்னண்ணே?
நீங்க காசுக்காக எதை வேணாலும் விற்கலாம்னு ஆயிட்டா வீட்டுல பொம்பளை பிள்ளையெல்லாம் இருக்காங்க, நாளைக்கு தப்பாயிடும் தம்பி, கிளம்புங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற கருப்பு பூமியில் சில கருப்பாடுகள். இந்த படத்தோட விமர்சனத்தை தான். கருப்பு பூமியில் சில கருப்பாடுகள் டைட்டிலே ரொம்ப பொயட்டிக்காக இருக்கே, படம் வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு போய் தேட்டரில் பயங்கர எதிர்பார்ப்போடு உட்காந்தோம்னா கருப்பு பூமியில் கருப்பாடு, இவ்வளோ பொயட்டிக்காக ஒரு விஷயத்தை டைட்டில்லே சொல்கிற துணிச்சல் இருக்குதே, படத்தில் பிச்சு படம் எடுத்திருப்பாங்க அப்படின்னு போய் பார்த்தோம்னா கருப்பாடு இந்த படத்தோட இயக்குனர் தான் எனக்கு தோணுச்சு. என்னடா அப்படி சொல்கிறேன்னு நீங்கள் பார்க்காதீங்க, உண்மை அதுதாங்க. பொள்ளாச்சி சம்பவம் தாங்க இந்த படத்தோட கதைக்களம். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன் பொள்ளாச்சியில் பல பெண்களை அதிகார வர்க்கம் ஆளும் தரப்பு, அதாவது அப்பா ஆண்டுகிட்டு இருந்தவரோட ஆண்டுகிட்டு இருந்தவங்களில் ஒரு முக்கியஸ்தரோட பிள்ளைங்கள் அந்த ஏரியா பெண்களை எப்படிலாம் வன்புணர்வு செய்தனர், பெல்ட்டை கழட்டிட்டு அடித்த கதையெல்லாம் நமக்கு தெரியும். அந்த வீடியோக்களெல்லாம் சமூக வலைதளங்கள்லையும் தொலைக்காட்சியிலையும் கூட ரொம்ப பிரபலம். அதை பார்த்து கண்ணீர் வடிக்காத இதயங்களே இருக்காது அப்படி சொல்லலாம். அந்த கதையை எடுக்கிற பேர் வழின்னு சொல்லிட்டு இயக்குனர் சும்மா புகுந்து விளையாடி இருக்கிறாருங்க. அதை வந்து நல்ல விதமாக விளையாடி இருந்தால் பரவாயில்ல, என்னென்னமோ பண்ணி வச்சிருக்கிறாரு. ஒரு ஏரியாவோட எம்எல்ஏ மினிஸ்டர் பசங்க, மினிஸ்டரும் சேர்ந்து எம்எல்ஏவும் சேர்ந்து அந்த ஏரியா பெண்களுக்கு இன்ஜெக்ஷனை போட்டு லவ் பண்ணுற பேர் வழின்னு இவங்கள்ட்ட கொண்டு வந்து இளம் வாட்ட பசங்க விட்டால் இவனுங்க என்ன பண்ணுறானுங்க. இது ஒரு பக்கம் அயோக்கியத்தனம். அந்த ஏரியாவில் பெரிய தாதாவாக இருக்கிறவன் கராத்தே ராஜா இருக்கிறவர், அவருடைய மகள் ஒரு ஐஏஎஸ் அகாடமியில் படிக்கிறவன் பையன் மீது ரயில்வே கிராசிங்காக கிராசிங்கில் அந்த பக்கம் என் வண்டி இருக்குது, இந்த பக்கம் உன் வண்டி இருக்குது, என் வண்டியை எடுத்துகிட்டு போ, நான் எக்ஸாமுக்கு அர்ஜென்ட்டாக போகணும், உன் ஓட்ட வண்டியை கொடு, நான் இந்த பக்கமாக போகிறேன், ஏன்னா தாண்டி ட்ரெயின் பாஸ் ஆகிற வரைக்கும் தாண்டி வர முடியாது, எனக்கு எக்ஸாமுக்கு ட தேர்வுக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு வண்டியை வாங்கிட்டு போகிறாரு. அந்த பையனை வண்டியை திருடிட்டு வந்தான்னு ஒரு பெண் போலீஸ் பிடிச்சி வச்சு மிதி மிதின்னு மிதிக்கிறாங்க. அவன் போலீஸை அடிச்சிடுறான். திருப்பி ஸ்டேஷனில் கொண்டு போய் வச்சு வர்றவன் போகிறவன்லாம் அடிக்கிறான். அந்த பையனை எதுக்காக திடீர்னு கராத்தே ராஜா என் மருமகன் அவனை நான் நான் அங்கே இருந்தாலும் அவனை தேடி கண்டுபிடிப்பேன்னு பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டு, அந்த பொண்ணுக்கும் அவனுக்கும் அதுக்கு முன்னாடி ஒரு காதல் சீன் கூட கிடையாது, வண்டி கொடுத்த பாவம் மட்டும்தான். அது ஒரு பக்கம் ஒரு கதை. இன்னொரு பக்கம் அந்த போலீஸ் பெண் அதிகாரியோட கஞ்சா கருப்பு அந்த ஸ்டேஷனில் உள்ள மற்றவர் போலீஸ்காரங்க காட்டுற காம களியாட்டங்கள், அதை நான் காதல்னு சொல்ல மாட்டேன், கள்ளக்காதல்னு கூட சொல்லக்கூடாது. அந்த பெண்மணியோட அவங்க கொள்கிற பார்வையாலும் பேசியும் கொள்கிற சல்லாபங்கள், அது ஒரு மாதிரி. இது ஒரு கதை. இது இல்லாமல் இன்னும் சில கதைகள்லாம் உள்ள கோத்து வாங்கி பொள்ளாச்சி சம்பவத்துக்கு பதிலாக வேற எந்தெந்த சம்பவங்களையோ சேர்த்து கலந்து கட்டி ஒரு லெவலுக்கு மேலே நம்மளை வந்து சோர்வுக்குள்ளார தள்ளிடுறாரு இந்த படத்தோட இயக்குனர் நேசமுரளி. இதில் அவர் வேற ஒரு பெரிய ரவுடி, இவருக்கு பதிலாக ஹீரோவை பிடிச்சி போட்டு என்கவுண்டர் பண்ணுறது அப்படின்னு அந்த பெண் போலீஸ் சபதம் எடுக்கிறாங்க. ஹீரோவுக்கு தன் பெண்ணையே தர அந்த ஏரியா எம்எல்ஏவோட கையால் தாதா தயாராக இருந்தும் ஹீரோ அவரை பகைச்சிக்கிட்டு முதல்ல போலீஸை ஒழிச்சு கட்டுற நேரங்கிறவர் பின் அந்த பெண் போலீஸோடையே சேர்ந்து ஒட்டுமொத்த சபலஸ்டிகளையும் காலி பண்ணுறாரு. எல்லாத்தையும் பண்ணிட்டு வந்து யாரோட அப்பாவை போலீஸ் கையில் பிடிச்சி கொடுத்து தண்டனையை வாங்கி கொடுத்தாரோ அவரோட பொண்ணு கூடவே திருப்பி ஒன்று சேர்றாரு. இப்படி நம்ப முடியாத ஹம்பக் விஷயங்கள்லாம் படத்தில் நிரம்பவே இருக்குது. இதுதான் இந்த கருப்பு பூமியில் சில கருப்பாடுகள் படத்தோட கதையும் களமும். இதில் எங்கே அந்த ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் காதல் வந்தது, ஏன் இத்தனை இளம் பெண்களை கொண்டு போய் வச்சு அடைச்சி வச்சு இது பண்ண அந்த எம்எல்ஏ இந்த தாதா மினிஸ்டரோட ஆட்கள்லாம் இப்படி சித்திரவதை பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு சீன் பில்டப்ஸ் எதுவுமே இல்லை. அதை விட கொடுமை, போலீஸ் ஸ்டேஷன்லேயே வச்சு ஒரு போலீஸ்காரரு, டேய் என்ன புதுசாக வந்த இன்ஸ்பெக்டர் சப் இன்ஸ்பெக்டர் தானே, உன்னால் என்ன முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு ஏட்டையா வந்து மூணு அபலை பெண்கள் ஓடி வந்து எங்களை ஒன்று ஒன்றரை ரெண்டு வருஷமாக வச்சு இந்த கராத்தே ராஜாவோட ஆட்களும் கராத்தே ராஜாவும் பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டு இருக்காங்க, நீங்கள் தான் எங்களை கவர்ந்து பண்ணால் அங்கே இந்த பெண் போலீஸ் கொண்டு போய் நம்ம ஹீரோவை வச்சுருக்குது. அந்த பையன் பார்த்தீங்கன்னா பாவம் பச்சிளம் குழந்தை மாதிரி இருக்காப்புல அந்த ஹீரோ. அவரை ஹீரோவை பிடிச்சி போட்டு நேச முரளிக்கு என்ன ஆச்சு? நல்ல நல்ல படங்கள் கொடுத்தாரு.
ஓ அதாவது அவர் படங்கள் வந்து பெரிய லெவலில் இருக்காது அப்படின்னாலும் ஒரு நல்ல மெசேஜோட நல்ல விதமாக பண்ணியிருப்பார் நேசமுரளி. ஆனால் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா லொக்கேஷன்களே கதைக்களம் பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, கோயம்புத்தூர், ஊட்டிங்கிறாங்க. ஆனால் படம் பிடிக்கப்பட்டிருக்கிறதுல பெரும்பகுதி மாயவரம், மன்னம்பந்தல், ஏவிசி காலேஜ் இதை சுற்றி சுழண்டடிக்குது. இன்னொரு பக்கம் சிட்டியை வேற அப்பப்போ காட்டி நம்ம கண்கட்டி வித்தையை காமிச்சிருக்கிறாரு இயக்குனர் நேசமுரளி. அவரும் ஒரு கேரக்டரில் வந்து அப்பப்போ ரவுடின்னு சொல்லிட்டு பல்ல பல்ல காட்டிட்டு போகிறாரு. அது ஏன் என்னன்னு புரியல. AswinVijay அவர் தான் அந்த படத்தோட ஹீரோ. பையன் வந்து இன்னும் பா பால் மனம் மாறாத பையனாக இருக்காப்புல, அரும்பு மீச குறும்பு பார்வையுமா. அந்த பையனை பிடிச்சி போட்டு இந்த படத்தில் ஹீரோன்னு சொல்லி அந்த பையன் நாலு பேர் அடிக்கிறாப்புல, நாலு பேர்கிட்ட அடி வாங்குறாப்புல. ஏன் எதுக்குன்னு புரியாத புதிராகவே இருக்குது. நித்யஸ்ரீ அவங்க தான் அந்த படத்தில் வந்து கதாநாயகி, கராத்தா ராஜாவோட மகளாக வராங்க. கஞ்சா கருப்பு அவர் ஒரு போலீஸ் செட்டுன்னு சொல்லிட்டு பொள்ளாச்சிக்கும் சம்மந்தம் இல்லாத வார்த்தைகளையும் மாயவரத்துக்கும் சம்மந்தம் இல்லாத வார்த்தைகளையும் மதுரை பாஷையை பேசிட்டு அவர் ஒரு பக்கம் அந்த பெண் இன்ஸ்பெக்டரை கரெக்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் அடிக்கிற கலாட்டா. வையாபுரி வேற இதில் ரெண்டு மூணு சீனு ஓப்பனிங்கே பேச்சுலர்களுக்கெல்லாம் அடைக்கலம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் இருந்தும் நேசமுரளியோட story, screenplay, dialogue, direction, production, அதாவது தயாரிப்பு எல்லாமும் இந்த சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிறது சூனியம் வச்சுக்கிறதும்பாங்கல்ல, அது இந்த கருப்பு பூமியில் சில கருப்பாடுகள் படத்தை பார்த்தோன்னே நேசமுரளி அதை தான் செஞ்சிருக்கிறாரோன்னு தோணுச்சு. இல்லை இசை, ஒளிப்பதிவு எல்லாம் சிறப்பாக இருக்குது. ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் கருப்பு பூமியில் கருப்பு சில கருப்பாடுகள் நம்ம பெருசாக கவரலை. ஏன் என்ன சென்சாரில் கின்சாரில் ஏதாவது வெட்டி போட்டாங்களா என்னங்கிறது நேசமுரளிக்கே வெளிச்சம். கருப்பு பூமியில் சில கருப்பாடுகள் எங்கேயாவது கடுப்பான சூழ்நிலையில் பார்த்தோம்னா மேலும் கடுப்பாயிடுவோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.